ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சுண்டைக்காய் கார குழம்புக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, ஜீரகம், வெந்தயம் இது மூணும் போட்டு பொ பொரிஞ்சதும் வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம் பொடியாக வெட்டி வச்சுக்கோங்க. ஐம்பது கிராமே போதும் ஓரளவுக்கு. அப்புறம் பூண்டு, முழு பூண்டு, அதே ஒரு முழு பூண்டு இருக்குல்ல, அதை முழுசாக உரித்து வச்சுக்கோங்க. அந்த வெங்காயத்தோடு அந்த பூண்டையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் பூ பூண்டு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பூண்டு வதங்கிறதுக்கு சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. சால்ட்டை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட நூறு கிராம் சுண்டைக்காய், சிலர் இடித்து போடுவாங்க, நான் வந்து ரெண்டு கத்தியால் கீறி கீறி போட்டிருக்கேன். முழுசாக கட் பண்ணாமல் கீறி மட்டும் போட்டிருக்கேன். அது கூட தக்காளி ரெண்டு அல்லது மூணு தக்காளி போட்டுக்கோங்க. புளிப்பு போட்டு நான் ஒரு அரை மூடி தேங்காய், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், ஒரு மொ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், புளி தண்ணி ஒரு லெமன் சைஸுக்கு எல்லாம் கலந்து அதில் தேங்காயில் ஊற்றி வச்சுருந்தேன். அதை அப்படியே ஊற்றிட்டேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்து கொதிச்சதுக்கப்புறம் வெல்லை கட்டி கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. சுண்டைக்காய் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு. வயிற்றுல உள்ள பூச்சிக்கெல்லாம் நல்லது, உடம்புக்கு நல்லது. ட்ரை பண்ணுங்கள். கீரி போட்டிங்கன்னா விதையெல்லாம் வெளில வராது. இடித்து போட்டால் விதையெல்லாம் வெளில வந்துடும். Thank you.